வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது பிரபஞ்சத்தின் ஆற்றல் பற்றி. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இயற்கை சக்திகளின் ஒரு தொகுப்பு தான் இந்த பிரபஞ்ச ஆற்றல். இந்த ஆற்றலை நம்ம வாழ்க்கையில் உணர்ந்து பயன்படுத்தினால் நம்ம வாழ்க்கை மெதுவாக மாற்றமடையும். ஏன் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும்? நாம யாருக்காவது உதவி செய்தால் அவங்கள் நமக்கு நன்றி சொன்னா நம்ம மனசு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் பிரபஞ்சமும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால நாம் நன்றி சொல்லும்போது அந்த ஆற்றல் பல மடங்கு அதிகரிக்கும். இப்போ ஒரு அமைதியான இடத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். உங்க கண்களை மெதுவாக மூடுங்கள். நான் சொல்வதை உங்களுக்குள்ளே உணர்ந்து சொல்லுங்கள். பிரபஞ்சத்தின் பேராற்றலுக்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னை இத்தனை நாள் காத்து வந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் வாழும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நன்றி. இன்று நான் அனுபவித்த மகிழ்ச்சிக்கு நன்றி. என் வாழ்க்கையில் நிகழ்ந்த அழகான தருணங்களுக்கு நன்றி. எனக்கு கிடைத்த வெற்றிகளுக்காக நன்றி. என்னை தினமும் உந்து சக்தியுடன் எழ வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் ஆசைகள் நிறைவேற வழி செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் உடல் ஆரோக்கியத்திற்கு நன்றி. என் மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் நன்றி. என் வாழ்க்கையில் இருக்கும் சின்ன சின்ன ஆசீர்வாதங்களுக்கே நன்றி. எனக்கு கிடைக்கும் உணவுக்கும் தண்ணீருக்கும் நன்றி. என் வீட்டிற்கும் பாதுகாப்பிற்கும் நன்றி. என்னை சுற்றி அன்பாக இருப்பவர்களுக்காக நன்றி. என் பெற்றோரின் அரவணைப்பிற்காக நன்றி. என் கல்விக்கும் அறிவுக்கும் நன்றி. என்னை புரிந்து கொண்டு ஆதரிக்கும் உறவுகளுக்காக நன்றி. என் வாழ்க்கை துணையின் அன்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி. நான் தினமும் கற்றுக்கொள்ளும் பாடங்களுக்காக நன்றி. என் கனவுகளை நிஜமாக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் எண்ணங்களை தெளிவாக வழிநடத்தும் ஆற்றலுக்கு நன்றி. பிரபஞ்சம் என்னை நன்மையால் வழிநடத்துகிறது, அதற்காக நன்றி. நான் இன்று மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கிறேன். நன்றி. இன்று முதல் நான் என் வாழ்க்கையை நன்றியுடன் தொடங்குகிறேன். என் கனவுகள் ஒன்றொன்றாக நிறைவேறும் என்று நம்புகிறேன். உன்னை என் வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் நேசிப்பேன். பிரபஞ்சமே, உனக்கு நன்றி, நன்றி, நன்றி.